விசுவாசத்துல நாம் உறுதியாக இருக்க வேண்டும். சொல்லுங்க, விசுவாசத்துல நாம் உறுதியாக இருக்க வேண்டும். எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க, நாம் விசுவாசத்துல நான் உறுதியாக இருக்க வேண்டும்.
உறுதியா இருக்கணும்.
விசுவாசத்துல உறுதி நமக்கு தேவை. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் எடுத்து வாசிங்க. ரெகொபோத் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7-9 வசனங்களை எடுத்து வாசிங்க. 1 பேதுரு 5.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால்
அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியினால்
உங்கள் கவலையை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
உங்க கவலைகளை எல்லாம் அவர் மேல
வைத்து விடுங்கள்.
ஆண்டவர் சொல்லாரு, உங்க விசுவாசத்துல உறுதியாயிருங்க. விசுவாசத்துல தளர்ந்து போகாதீங்க, விசுவாசத்துல உறுதியா இருங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பார்.
தேவனுடைய மகிமையை
சாத்தான் எப்ப பார்த்தாலும் எதை உண்டாக்கிக்கிட்டே இருப்பான்னு சொன்னா கவலைகளை, என்னங்க, பாரங்களை, மன அழுத்தங்களை தேவையில்லாம இருதயங்களுக்குள்ள போட்டுக்கிட்டே இருப்பான். அதைத்தான் அங்க படிச்சோம். விசுவாசத்துல எப்ப நமக்கு உறுதி வரும் அப்படின்னா கவலை வராம இருக்காது, கண்டிப்பா வரத்தான் செய்யும். நாம அந்த வசனத்தை அப்படியே நீங்க வைத்துக் கொள்ளுங்க. ஆனா பிலிப்பியர்ல பார்க்கிறோம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால வேண்டுதலினால தேவனுக்கு தெரியப்படுத்துங்க.
எல்லாவற்றையும் வேண்டுதலினால் தேவன்
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்க சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, விசுவாசத்துல உறுதியிலிருந்து விலக செய்வது எது அப்படின்னா கவலை. இந்த கவலை கர்த்தர் மேல பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பாரு, நீதிமான ஒரு நாளும் தள்ளாட விட்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. நல் வார்த்தை அதை புஷ்டியாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மன மகிழ்ச்சி தாங்க நல்ல மருந்து. இயேசு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள்னு சொன்னார். நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள், அந்தந்த நாளுக்கு அதனதின் பாடு போதும். நீங்க கவலைப்படுறதுனால உங்க சரீரத்தினுடைய அளவை யார் ஒருவன் கூட்டுவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா, இந்த கவலைகளை இருதயத்துக்குள்ளாக நாம் அனுமதிக்கும் போது விசுவாசத்துல உறுதியிலிருந்து விலக நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனாலதான் சொல்லாரு, விசுவாசத்துல உறுதியாயிருங்கள். அதை வாசிங்க.
அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
உங்கள் கவலைகளை எல்லாம் வைத்து விடுங்கள். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள்.
இங்க பாருங்க, தெளிந்த புத்தி வேணும். என் இருதயத்துக்குள்ள கவலைய நான் அனுமதிக்க மாட்டேன். என் இருதயத்துக்குள்ள தேவையில்லாத பாரங்களை அனுமதிக்க மாட்டேன். என் இருதயத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை, மன அழுத்தங்களை அனுமதிக்க மாட்டேன். இங்க வார்த்தை சொல்லுது. இப்ப அந்த வசனத்தை படிங்க, 7வது வசனத்தை. எத்தனை? 8.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள்.
சொல்லுங்க, தெளிந்த புத்தி நமக்கு அவசியம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள்.
விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன்
ஏனெனில் உங்கள் நமக்கு எதிராளி யாரு? பிசாசு. உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் உங்களை எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறானா. எப்படி சுத்தி திரிகிறான்? கெச்சிக்கிற சிங்கம் போல. ஆனா கெச்சிக்கிற சிங்கம் அவன் கிடையாது. எவனை விழுங்கலான்னு வகை தேடி சுற்றி திரிகிறான். அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, என்ன செய்யுங்கன்னு சொல்றாரு.
விசுவாசத்தில் உறுதியாய்
என்ன சொல்லுங்க? விசுவாசத்துல உறுதியாயிருங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசத்துல உறுதியாயிரு. விசுவாசத்திலே உறுதியாயிருந்து அவனை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள சகோதரரிடத்தில் அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது.
அப்ப என்ன தேவை நமக்கு சொல்லுங்க? இப்ப நம்பிக்கையில் உறுதி, விசுவாசத்துல உறுதி தேவை நமக்கு. மன உறுதி சொல்லுங்க. நிறைய பேர் இந்த உலகத்துல பண உறுதியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தேவன் மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் தான் உண்மையானது. பணத்து மேல வைக்கிற நம்பிக்கை அழிஞ்சு போயிடும். தேவன் மேல வைங்க உங்க நம்பிக்கைய, தேவன் மேல வைங்க உங்க விசுவாசத்தை. அதனாலதான் பாத்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 13 பாத்தீங்கன்னா 3 காரியத்தை சொல்றாரு. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது அப்படின்னு சொல்லி.
நம்பிக்கை, அன்பு மூன்று
நம்பிக்கை உங்களுக்குள்ள நிலைச்சிருக்கா? யார் மேல வைக்கிற நம்பிக்கை? மனைவி மேல வைக்கிற நம்பிக்கை, மனுஷன் மேல வைக்கிற நம்பிக்கை, பிள்ளைகள் மேல வைக்கிற நம்பிக்கை, பணத்து மேல நம்பிக்கை வைக்கிறது, அப்புறம் ஐஸ்வர்யத்து மேல வைக்கிற நம்பிக்கை, இதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு யார் மேல வைக்கணும்? உங்க நம்பிக்கையை கர்த்தர் மேல வைங்க. வசனம் நீதிமொழிகளை சொல்லியிருக்கு, உன் நம்பிக்கையை கர்த்தர் மேல வைக்கும்படி இன்றைய தினம் இவைகளை உனக்கு நினைப்பூட்டுகிறேன். கடைசி மட்டும் கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிரு. வசனம் சொல்லுது ஓசியாவுல, இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. என்னங்க? இடைவிடாமல் உன் தேவனை, இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு.
இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. விசுவாசத்துல உறுதியாயிருந்து பிசாசை எதிர்த்து நில். அதான் சொல்றாரு பிலிப்பியர் 1:27. பிலிப்பியர் 1:27 வாசிங்க.
நான் வந்து உங்களை கண்டாலும்
நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும், இங்க என்ன சொல்றாரு?
நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று, ஒரே ஆவி உறுதியாய் நின்று,
நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்றுன்னு சொல்றாரு. நீங்க ஒரே ஆவியிலே உறுதியாய் நிக்கணும். நின்று ஒரே ஆத்துமாவினாலே சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூட போராடி
ஒரே ஆத்துமாவினாலே சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றும் மருளாதிருக்கிறீர்கள் என்று
எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்கிறீர்கள் என்று
உங்களை குறித்து நான் கேள்விப்படும்படி எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள்.
ஆண்டவர் சொல்றாரு. எந்த விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஒரே ஆவியில உறுதியா நில்லுங்கன்றார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அப்ப ஆண்டவருக்காக என்ன செய்யணும்னா விசுவாசத்துல நாம் உறுதியாய் நிக்கணும்.
ஆமென்.
உறுதியா நிக்கணும். அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. இருதயத்துல சந்தேகத்துக்கு இருதயத்துல இடம் கொடுக்க கூடாது.
ஆமென்.
பயத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. இந்த இயேசுவை நம்பி நம்பி என்னதான் அடைஞ்ச நீ, நீ அப்படியே தானே இருக்கிறேன்னு சொல்லி இந்த உலகம் சொல்லும். காதுல கேட்க கூடாது. இயேசுவை நம்புவதுதான் இந்த உலகத்துல நீ வாழுகின்ற வாழ்க்கையில மெய்யான அர்த்தத்தை உனக்கு கொடுக்கும். ஆமென்.
ஹல்லேலூயா.
இயேசு உன்னை கடைசி வரைக்கும் நடத்துவதற்கு அவர் போதுமானவர், அவர் வல்லவர். அந்த உன்னுடைய நம்பிக்கை அவராக இருக்கட்டும் கடைசி வரைக்கும். பேதுரு பாருங்க, என்ன பேதுரு இயேசு கடல்ல நடந்து வருகிறார். அப்படி வரும் பொழுது பேதுரு, நீங்க வர்றது நீங்க தானா அப்படின்னு சந்தேகப்படுறான். நீங்க தான்னா நானும் கடல்ல நடக்கணும், அப்ப எனக்கு கட்டளையிடும்னு சொல்லி ஆண்டவரிடத்துல சொல்லுகிறான். வர்றது நான் தான்ப்பா, வா நடந்து அப்படின்னு சொல்லாரு. உடனே என்ன செய்யறான்? அவர் சொன்ன உடனே கடலை இறங்கி நடக்கிறான். இறங்கி இயேசுவை இவன் பார்த்து நடந்து கொண்டே இருக்கிற வரைக்கும் கடல் அமிழ்ந்து போகல. எப்ப தன்னுடைய கண்களை அலைகளின் பக்கமாக வீசக்கூடியதான கொடூரமான அந்த காற்றினுடைய அலைகள், அந்த காற்றை அவன் நோக்குகிறானோ நோக்கினானோ, அப்பொழுது அந்த கடலுக்குள்ளாக அவன் அமிழ்ந்து போக ஆரம்பித்தான். நீங்களும் கூட ஆண்டவரை நம்புகிற விஷயத்துல, ஆண்டவரை விசுவாசிக்கின்ற காரியத்துல கொஞ்சம் நீங்க அவிசுவாசத்துக்கு இடம் கொடுத்து, கொஞ்சம் அவ நம்பிக்கைக்கு இடம் கொடுத்து, கொஞ்சம் பயத்துக்கு இடம் கொடுத்து, கொஞ்சம் சந்தேகத்துக்கு இடம் கொடுத்து உங்க கண்களை நீங்க இயேசுவை விட்டு திருப்பி நீங்கள் பிரச்சனைகள் மேல, உங்க போராட்டங்கள் மேல வைக்க துவங்கும் போது அவைகளிலே நீங்கள் அமிழ்ந்து போகக்கூடியதான அபாயத்திலே சிக்குவீர்கள்.
அப்ப எப்பவுமே நம்முடைய கண்களை இயேசுவின் மேல வைப்பதில் இருந்து திருப்பவே கூடாது. அவரையே நாம் நோக்கி கொண்டிருக்க வேண்டும். சொல்றாரு, அவர் பரலோகத்திலிருந்து என்னை நோக்கி பார்க்கிற மட்டும் என் கண்கள் இடைவிடாமல் ஓய்வின்றி சொரிகிறது. நான் அவரையே நோக்கி கொண்டிருப்பேன்னு சொல்லி எரேமியாவுல புலம்புகிறார். அதே போலதான் இந்த உலகத்துல வாழுகிற வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள் வேண்டுமானாலும் கடந்து வரலாம். வேதம் சொல்லுது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார், அவனை விடுவிப்பார். யாக்கோபு 1ல பாக்குறோம், சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷன் கர்த்தரிடத்துல எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. அப்ப சந்தேகம் இருக்கக்கூடாது. அப்ப ரெண்டு விஷயங்களை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தரை நம்புகிற நம்பிக்கையிலே உறுதியாக இருங்கள். கர்த்தரை விசுவாசிக்கின்ற விஷயத்துல விசுவாசத்துல உறுதியாயிருங்கள். அப்பொழுது தேவன் நீங்கள் நினைத்து பார்த்திராத கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வது மட்டுமல்ல, எல்லா பிரச்சனையும் உங்க வாழ்க்கையை விட்டு அடியோடு கூட நீங்கும்படியாக செய்வார். தேவனுடைய அற்புத கரம் உங்க வாழ்க்கையில செயல்படுவதை பார்ப்பீங்க. நம்புங்க, கர்த்தருடைய வார்த்தைகள் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில பலிக்கும்.